Hi friends, welcome Sri Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குக்கிங் வீடியோ தான். ஸோ இதில் என்ன ஸ்பெஷல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு எதில் செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம கோதுமை மாவு வச்சு தான் பண்ண போகிறோம். பட் இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிறுதானியங்கள் வச்சு நம்ம செய்யலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோதுமை மாவில் செய்கிறோம். இதில் வந்து ஸ்வீட்டும் செய்யலாம், காரமும் செய்யலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்வீட் வீடியோ போடுறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காரத்தில் எப்படி மொறு மொறுன்னு நம்ம செய்யுதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மொறு மொறு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் பிடிக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்வீட்லாம் வந்து கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த சுகர் பேஷண்ட்லாம் வந்து கண்டிப்பாக சாப்பிடலாம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக. ஏன்னா நிறைய பேர் வந்து ஸ்வீட் சாப்பிடக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஸ்நாக்ஸ்லாம் நீங்கள் கண்டிப்பாக நல்லா சாப்பிடலாம். ஸ்கூலுக்குலாம் பார்த்தீங்கன்னா இது ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கொடுத்து அனுப்பலாம். ஸோ ரொம்ப நல்லா இருக்கும் இந்த ஸ்நாக்ஸு. ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு டீக்கு இந்த ஸ்நாக்ஸை சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த மழை டைம்லலாம் இதை செஞ்சு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி செய்யுது சேனலுக்குள்ளே போகலாம்.
கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய தேவையான பொருட்கள்: கோதுமை மாவு 2 கப்பு, நாட்டு வெல்லம் அரை கப்பு, எள்ளு ஒரு 2 ஸ்பூனு, ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூனு, உப்பு ஒரு சிட்டிகை, நெய் ஒரு ஸ்பூனு, எண்ணெய் பார்த்திங்கன்னா பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி மாவு பிசைகிறதுக்கு. வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா 2 கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கோதுமை வாங்கி க்ளீன் பண்ணி காய வச்சு அரைச்சி எடுத்தது, மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்தது. இதில் ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்குங்க. இப்போது இதில் எடுத்து வச்சுருக்க 2 ஸ்பூன் எள்ளு போட்டுக்குங்க. இப்போது ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுருங்க. இப்போ நல்லா மாவு வந்து ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விடுங்க. நல்லா அப்படியே வெறும் இதுவாகவே கலந்து விடுங்க. நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்குங்க. இப்போ நல்லா கலந்து விடுங்க. எல்லாத்தையும் எல்லா மாவும் அந்த கலவை எல்லாமே ஒன்றா சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பாகு வந்து தனியாக காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இப்போ பாகு காய்ச்சிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுருங்க. அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு காய வச்சுருங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு இப்போ நம்ம இதுக்கு பார்த்திங்கன்னா அரை இதுதான் எடுத்திருக்கோம். ஏன்னா ஸ்வீட் அதிகமாக நமக்கு தேவையில்லை. ஏன்னா இப்போ இது எல்லாருமே சாப்பிட்லாம். ஸோ அதுக்காக வந்து நம்ம ஸ்வீட் வந்து கம்மியாக யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா அரை கப்பு வெல்லம் போட்டு, அதாவது நாட்டு வெல்லம் போட்டிருக்கோம். ஸோ நல்லா அதெல்லாம் கரைச்சி எடுத்துருங்க. நமக்கு சுத்தமாக தான் இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் நார்மல் வெல்லம் யூஸ் பண்ணிங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து என்னென்னா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா எந்த தூசியும் இருக்காது. ஸோ நம்ம நார்மலாக வந்து இதை கொஞ்சம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு, நல்லா திக்காயிடுச்சு. இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற வச்சிடலாம். லைட்டாக ஆற வச்சுட்டு வந்து நம்ம மாவில் வந்து கலந்துக்கலாம். இப்போ ஆற வச்சு நம்ம எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மாவில் இப்போ இந்த பாகு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்குங்க. கொஞ்சம் சூடாக இருக்கப்ப ஸ்பூன் போட்டு கிளறிப்போம் கொஞ்சம்.
எவ்வளோ உங்களுக்கு பாகு தேவையோ அவ்வளோ ஊற்றிக்குங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க பாகு வந்து இந்த மாவுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நல்லா போட்டு எல்லாத்தையும் ஊற்றி கலந்துட்டு லைட்டாக கொஞ்சம் தண்ணி கலக்கி லைட்டாக இதில் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இப்போ மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா மாவும் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு நமக்கு சூப்பராக கொழுக்கட்டை மாவு மாதிரி இருக்கும் இந்த கோதுமை மாவு. ஸோ நீங்கள் மைதாலையும் செய்யலாம், பட் வந்து கோதுமை வந்து ரொம்ப நல்லது. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு. ஸோ இப்போ எல்லா மாவும் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு அப்படியே லைட்டாக மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இங்கே ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா ஈவினிங்கில் வந்து நம்ம கொடுக்கலாம் இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸாக. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை ஸ்கூல்ஸ்க்கும் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து கொடுத்து அனுப்பலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மாவை பிசைஞ்சிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து நம்ம செய்யலாம். இப்போ பாருங்கள் மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாவு நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ எல்லாத்தையும் உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி உருண்டை. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாகவே பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து நல்லா பெருசாக சப்பாத்தி மாதிரி பண்ணிவிட்டு இதை வந்து கட்டர் வச்சு கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். ஸோ அதனால் வந்து ஓரளவுக்கு பெரிய சைஸ் உருண்டையாக கூட பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான எவ்வளோ உருண்டை வருதோ அதை செஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உருண்டை எல்லாம் செஞ்சாச்சு பாருங்கள் இந்த மாதிரி. ஸோ எள்ளு பார்த்தீங்கன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதனால் வந்து நம்ம இதில் எள்ளு போட்டிருக்கோம். நீங்கள் எள்ளு போடாமையும் செய்யலாம். இப்போ இந்த ப்ரெக்னன்சி இருக்கவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறதுனா இந்த எள்ளு போடாமல் வெறும் நம்ம சொன்ன இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே போட்டு செஞ்சு கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கல் எடுத்துகிட்டு மாவு கொஞ்சம் போட்டுக்குங்க. இதில் இப்போ வந்து நம்ம உருண்டை பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த உருண்டையை எடுத்து நல்லா திரட்டிப்போம். எவ்வளோ கொஞ்சம் மெலிசாக திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக நல்லா திரட்டிக்குங்க. இப்போ நல்லா தட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி கட்டர் வச்சுட்டு நம்ம சோமாஸ் கட்டர் இல்லை ஸ்பூனில் கூட நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அழகாக இப்போ இந்த மாதிரி லைன் லைனாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப் வேணுமோ அப்படி எடுத்துக்கோங்க. டைமண்ட் ஷேப் வேணாலும் டைமண்ட், இல்லை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சதுரமாக வேணும்னா சதுரம், எப்படி வேணாலும் உங்களுக்கு ஷேப் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சும்மா ஒரு இது கட்டிங்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த சோமாசு கரண்டி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த இதில் தான் நம்ம கட் பண்ணுறோம். ஸோ ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு இருக்கும். ஸோ இதெல்லாம் கட் பண்ணி அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு தனியாக நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ எல்லா உருண்டையும் இந்த மாதிரி திரட்டி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம கடாயை வச்சுட்டு கடாய் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப்பு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா அதிகமாக ஊற்ற வேண்டாம். ஏன்னா எப்போவுமே வந்து நம்ம தேவையான அளவுக்கு எடுத்தாலே போதும். ஒருத்தவங்க நிறைய ஊற்றி இது பண்ணுவாங்க. ஒன்ஸ் காஞ்சிருச்சுன்னா நம்ம அகைன் யூஸ் பண்ணுறப்ப இதுவாக இருக்கும். ஸோ நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கோங்க எப்போவுமே. இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த எல்லாத்தையும் இப்போ எண்ணெயில் போட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு. இது போட்டோன்னே நல்லா மேலே புஃப்னு வந்துடும். ஸோ நல்லா ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ பாருங்கள் நல்லா கலர் வந்துருச்சு. ஜஸ்ட் ஒரு 3 மினிட்ஸ்லேயே இது உங்களுக்கு வெந்துடும். ஏன்னா நம்ம மெலிசா தான் தட்டி எடுத்துருக்கோம். ஸோ மெலிசா இருக்கிறதுனால வந்து என்னென்னா உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் இந்த ஸ்நாக்ஸு. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள் ஆயிலேருந்து நம்ம எடுத்துடலாம். ஸோ ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம்.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கு பாருங்கள். ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்நாக்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இது சாப்பிட்டுட்டு இந்த மழை டைம்லலாம் இந்த ஸ்நாக்ஸை சாப்பிட்டோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். சாப்பிட்டுட்டு இது கூட கொஞ்சம் டீ குடித்தோன்னா நல்லாயிருக்கும். இப்போ மற்ற இது எல்லாத்தையும் எடுத்து பொரிச்சு எடுத்துடலாம். இதே வந்து நம்ம இன்றைக்கி ஸ்வீட்டில் பண்ணியிருக்கோம். இதை வந்து காரத்துலேயும் பண்ணலாம். அது எப்படின்னு இன்னொரு வீடியோ நம்ம போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெடி பண்ணி வச்சுக்க எல்லாத்தையும் போட்டுட்டு அதே மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி இப்போது எடுத்துடலாம். அவ்வளோதான், ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு நமக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு ரெடி ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. அந்த எள்ளு போட்டிருக்கறதுனால நமக்கு அது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் அது ஒரு பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா குழந்தைங்க அந்த கிறிஸ்பினஸ்னால ரொம்ப பிடிக்கும், லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ நீங்கள் வெளியில் வாங்குறதுக்கு பதில் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுத்தாலே குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்தோடனே, டியூஷன் விட்டு வந்தோடனே இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இல்லை நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கும் இந்த மாதிரி கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா பசங்க லைக் பண்ணி சாப்பிடுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.